வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து திதி நித்யா அவங்கள பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே இரண்டு பதிவுகளில் வந்து பத்து திதி நித்யா தேவதைகளை பார்த்தோம். அவங்க யாருன்னா காமேஸ்வரி, பகமாலினி, நித்யக்லின்னா, பேருண்டா, வன்னிவாசினி, மகாவஜ்ரேஸ்வரி, சிவதூதி, துவரிதா, குலசுந்தரி, நித்யா. நம்ம மீதி இருக்க அஞ்சு திதி தேவதைகளை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். நீலபதாகா. நீல நிற வடிவான இந்த நித்யா தேவி ஐந்து திருமுகங்களும் ஒவ்வொரு முகத்திலும் முக்கண்களும் கொண்டவள். இவள் பத்து திருக்கரங்களிலும் பாசம், அங்குசம், வஜ்ராயுதம், கொடி, வாள், கேடயம், அம்பு, வில் ஏந்தி அபய வரதம் தரித்தவள். சிகப்பு பட்டாடை அணிந்து முத்தாபரணங்களாலும் ஆங்காங்கே ரத்னங்கள் இழைத்த அணிகலன்களாலும் அலங்கரித்து கொண்டு தாமரை மலர் மீது அமர்ந்துள்ளாள். இவளின் சாயலைப் போன்றே பல்வேறு சக்திகள் அவளை சூழ்ந்துள்ளனர். நல்லோர்களை காத்து தீயோர்களை அழிக்கும் பேர் அரசி இவள். பரமனின் வாழ்க்கை துணையாக விளங்கும் இவள் திருவருள் பார்வையினால் ஒரு நொடிப்போதில் மேன்மை கைகூடும். மந்திரம்: ஓம் நீல பதாகாயை வித்மகே மகா நித்யாய தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். வழிபட வேண்டிய திதிகள் சுக்லபக்ஷ ஏகாதசி, கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி. அடுத்த நித்யா வந்து விஜயா. இந்த அன்னை அதிகாலை சூரியனைப் போல ஜொலிப்பவள். ஐந்து முகங்கள், பட்டாடை அணிந்து கண்களை கவரும் ஒளி பொருந்திய மகுடமும் நெற்றியில் பிறை நிலவும் சூடியும் தோற்றம் அளிப்பவள். பல வகையான அணிகலன்கள் அழகுக்கு அழகு செய்கின்றன. திருக்கரங்களில் சங்கு, சக்கரம், பாசம், அங்குசம், வாள், கேடயம், வில், அம்பு, மாதுளங்கனி, அல்லி மலரை ஏந்தி வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு பாதத்தை தாமரை மலரில் இருத்திய தோற்றத்துடன் பொலிகிறாள். சுகாசனத்தில் அமர்ந்துள்ள இந்த அம்பிகையை போரில் வெற்றி பெற தியானம் செய்வது வழக்கம். புலியின் மீது அமர்ந்துள்ள எண்ணற்ற சக்திகள் இவளை சுற்றிலும் எப்போதும் இருப்பர். ஆணவம் கொண்டவர்களை அடக்கும் ஆதிசக்தியின் அம்சமாக இத்தாய் விளங்குகிறாள். மந்திரம்: ஓம் விஜயாதேவியை வித்மகே மகாநித்யாய தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். வழிபட வேண்டிய திதிகள் சுக்லபக்ஷ துவாதசி, கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி. அடுத்த திதி நித்யா தேவதை வந்து சர்வமங்களா. இந்த தேவி பொன்னிற மேனியில் நவரத்னங்களும் இழைக்கப்பட்ட வைடூரிய மகுடம் துலங்க பொலிகிறாள். இந்த நித்யாதேவியின் கடைக்கண் பார்வை அனவரதமும் அன்பரை காக்கின்றது. தன் நான்கு கரங்களிலும் மாதுளம்பழம், தங்க பாத்திரம் ஏந்தி அபய வரத முத்திரை தரித்துள்ளாள். சிவப்பு பட்டாடை சர்வாலங்கார பூஷிதையாக தோற்றம் அளிக்கிறாள். இந்த நித்யாதேவியை சுற்றிலும் எழுபத்தி இரண்டு சக்திகள் காவலாய் உள்ளதாய் புராணங்கள் பகர்கின்றன. மந்திரம்: ஓம் சர்வ மங்களாயை வித்மகே சந்திராத்மிகாயை தீமகி தன்னோ நித்யா பிரச்சோதயாத். வழிபட வேண்டிய திதிகள் சுக்லபக்ஷ திரையோதசி, கிருஷ்ணபக்ஷ திருதியை.
ஜுவாலாமாலினி. இந்த நித்யாதேவி நெருப்பு ஜுவாலை ரூபமாய் இருப்பவள். பண்டாசுருடன் லலிதாதேவி நடத்திய யுத்தத்தில் நூறு யோஜனை நீளமும் முப்பது யோஜனை அகலமும் முப்பது யோஜனை உயரமும் கொண்ட நெருப்பு கோட்டையை படைத்தவள். அக்னியையே மாலையாக கொண்டவள். இந்த அம்பிகையின் வித்தியை அறுபது அக்ஷரங்களை கொண்டது. வைடூரிய மகுடம் அணிந்து அக்னி ஜுவாலையைப் போல் சிவந்து காட்சியளிக்க இத்தேவிக்கு ஆறு முகமும் பன்னிரண்டு கரங்களும் உள்ளன. கரங்களில் அங்குசம், கத்தி, வில், நெருப்பு, கதை, பாசம், கேடயம், தாமரை, சூலம், அம்பு, அபயம், வரதம் தாங்கியுள்ளாள். பல்வேறு அணிகலன்களை சூடிய இவளது ஒவ்வொரு திருமுகத்திலும் புன்முறுவலும் முக்கண்களும் உள்ளன. இவளை தேவரும் முனிவரும் சதா சூழ்ந்துள்ளனர். ஓம் ஜுவாலாமாலின்யை வித்மகே மகா ஜுவாலையை தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். வழிபட வேண்டிய திதிகள் சுக்லபக்ஷ சதுர்த்தசி, கிருஷ்ணபக்ஷ த்விதியை. சித்ரா. திதி நித்யா தேவிகளில் பதினைந்தாம் நித்யா தேவியான சித்ரா பளபளவன என்னும் கிரணங்களை வீசிடும் திருமேனியவள். பல்வேறு ரத்னங்கள் பதித்த மகுடத்தில் பிறைமதி சூடியவள். வெண்பட்டாடை உடுத்தி பல்வகையான ஆபரணங்களை மேனி முழுதும் அணிந்து அழகே வடிவாய் திகழ்கிறாள். பாசம், அங்குசம், அபயம், வரதம் தரித்த நான்கு திருக்கரங்கள் கொண்ட இவள் பக்தர்களின் பயத்தை நாசம் செய்பவள். சர்வானந்தமயி, என்றும் நிலையானவள். கனவிலும் நினைவிலும் அடியவர்கள் இதயத்தில் வீற்றிருப்பவள். உதிக்கின்ற சூரியனைப் போல் ஞான ஒளி வீசி அறியாமை இருளை விரட்டுபவள். அண்டங்கள் அனைத்திலும் மகிமை வெளிப்பட திகழ்பவள். தனிப்பெரும் பரம்பொருள். ஓம் விசித்ராயை வித்மகே மகாநித்யாய தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். வழிபட வேண்டிய திதிகள் பௌர்ணமி மற்றும் கிருஷ்ணபக்ஷ பிரதமை. இப்போ இதோட அந்த பதினஞ்சு நித்யா தேவிகளுடைய வீடியோ முடிஞ்சிருது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க எந்த திதியில் பிறந்தோன்னு பார்த்து அவங்கள தியானம் பண்ணி அந்த மந்திரத்தை சொல்லி பலன் பெறுங்கள்.